கடந்த ஆண்டு இதே மாதிரி மனு கொடுத்தோம் நாங்கள் வந்து, அதுக்கு எந்த வித ரியாக்ஷனுமே இல்லை. இந்த ஆண்டும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு குழந்தையை பெற்று வளர்த்தாதான் அதனுடைய அருமை தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ள இளைஞர்கள் பூராமே இந்த போட்டியில் வந்து பங்கு பெறனால வருடத்திற்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் வந்து இறந்துறாங்க. அதே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர் படுகாயம் அடைஞ்சிறாங்க. இது வந்து வருங்காலத்தில் தடுக்கணும்னா ஜல்லிக்கட்டு போட்டியை வந்து நிறைய வரமுறைப்படுத்தணும். நாங்கள் வந்து தடையே கோர்றோம். இதெல்லாம் சரி பண்ணாமல் நீங்கள் நிகழ்ச்சி வைக்கிறது தவறு. அதே நேரத்தில் என்ன சொல்லியிருக்கோம்னா மனுவில் இன்னைக்கு வந்து பெற்றோர் அவங்களோட குடும்ப உறுப்பினர் இல்லாமல் இளைஞர்கள் வந்து அவங்களுக்கு தகவல் தெரிவிக்காம நிறைய பேர் உள்ளே போயிடுறாங்க. சரியான பயிற்சி இல்லாமல் அவங்க உள்ளே போயிடுறாங்க. இதனால உயிரிழப்பு ஏற்படுது. நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா பெற்றோர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அவங்க வந்து அனுமதி கொடுத்தாதான் நீங்கள் ஜல்லிக்கட்டு போட்டிக்குள்ளே நீங்கள் அனுமதிக்கணும். இதை எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. இவங்க போய் உயிர் பலி ஏற்படுது. அதனால அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பாதிப்புன்னு ஒரு பிள்ளையா ஒரு சகோதரனா எங்களுக்கு வந்து தெரியறனால தான் நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். வந்து நீங்கள் ஒரு பக்கம் பாரம்பரியத்தை கடைபிடிக்கணும்னா அதை நாங்கள் வந்து உயிர் பலி ஏற்படுது, உயிர் பலி ஏற்படுறதை தடுக்கணும். நீங்கள் உயிர் பலி ஏற்படுத்தாம பண்ணாமல் இருந்தால் நாங்கள் அதுக்கு தடவே கோரல. அதே நேரத்தில் சரியான பயிற்சியே இல்லை. ஜல்லிக்கட்டு பிடிக்க போறான்னா அவனுக்கு சரியான பயிற்சி இருக்கா, அவன் சரியான வீரரா, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அனுமதி வாங்கிட்டா உள்ள இறங்கிடலாம்னா அவனுக்கு ஒரு பயிற்சி இல்லாமல் நிறைய பேர் இறங்கினாங்க. இதை வரமுறைப்படுத்துங்க, உயிர் பலி ஏற்காதவரை தடுங்க. இதைத்தான் நம்ம சொல்ல வர்றோம்.
இப்போ நீங்கள் தடுக்கணும்னு சொல்கிறது வந்து மதுரை மாவட்டத்தில் மட்டுமா இல்லை எல்லா மாவட்டத்திலும்?
ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் மதுரையிலையும் குறிப்பாக எழுதி கொடுத்துருக்கோம். இதை வந்து சங்கரபாண்டியன் சமூக ஆர்வலர்.
உங்கள் பேர்?